சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Mahesh Iyer sir, நீங்கள் சொல்லுங்கள், சிம்மத்துக்கு எப்படி இருக்க போகுது?
விஸ்வாவசு வருடத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனிகாலே கஷ்டகாலகன்னு சாஸ்திரம் சொல்கிறது. அஷ்டம சனியில எப்பவுமே கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க சொல்லும்போது ரொம்ப ஆறுதலாக இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அஷ்டம சனியில் எப்படி இருக்குன்னா, அந்த வடிவேல் சார் படத்தில் ஒருத்தன் வா வான்னு கூப்பிடுவான். பக்கத்தில் ஒருத்தர் மீசையை முறுக்கிட்டு இப்படி உட்காந்துருப்பார். ஏ உன்னை பார்த்து இப்படி திட்டுறா, நீ என்ன பொறுமை இல்லாமல் இருக்க அப்படின்னாரு. பேசாமல் இரு தம்பி அப்படின்னுவார். இந்த பேசாமல் இரு தம்பின்னு சொல்கிறது கடகம். ஏன்னா சிம்ம ராசிக்கு கொதிச்செலும்புவாங்க. திருப்பியும் நீ பேசாமல் இருப்பியா உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடி துரத்திட்டு போவான். டக்குன்னு ஒரு ஆம்புலன்ஸ் துறக்கும், உள்ளே போய் உட்காந்தோன்னே தான் டாக்டர் ரெடியாக இருப்பார். அதுக்கப்புறம் திருப்பி வந்தோடனே அம்மா அப்படின்னு வருவார். வந்தோடனே கேட்டோடனே அவர் சொல்லுவார், ஏப்பா முதலையே சொல்ல வேண்டியதானே, நாங்கள் தான் பேசாமல் இருக்க முடியல, அப்போவே தெரிய வேண்டியதானே, ஏ நீயாவது சொல்லியிருக்க வேண்டியது கடைக்காரன்ட்ட கேட்டான், எனக்கு தான் போன மாதமே எடுத்துட்டாங்களேன்னுவான். அப்போ இந்த கடகராசிக்காரங்க சொல்லும் போது, இப்போ நீங்கள் கடகராசி, இப்போ இவங்க எல்லா அஸ்ட்ராலஜி இருக்காங்கல்ல, என்ன ராசி வராங்கன்னு பாருங்கள். வர்றது பூரா முக்கால்வாசி சிம்ம ராசிக்காரங்க தான் ஜாதகமே பார்க்க வருவாங்க. அதனால் கண்டிப்பாக அஷ்டம சனியில் பிரமாதமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டால் விசேஷமான பலன்கள் அவர்களுக்கு இருக்கும். இடம் வாங்கிருங்க, வீடு வாங்கிருங்க. நீங்களாவே ரிஸ்க்கை தூக்கி தானாக போட்டுக்கணும். அப்படி போட்டுட்டிங்கன்னா கஷ்டமாகவும் தெரியும், பின்னாடி அது லாபமாகவும் தெரியும். இதெல்லாம் ஒரு ஐடியா அஸ்ட்ராலஜியில். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நிறைய பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. சில பேர் ஃபேஸ்புக்கிலலாம் உட்காந்து அப்படியே எழுதிட்டு இருப்பாங்க, இன்டர்நெட்டில் உட்காந்து அப்படியே எழுதிட்டு இருப்பாங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக யூடியூப்பில் ஃபுல்லாக அந்த பாலிடிக்ஸ் பற்றியே வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இறங்கி முதல்ல கட்சியில் சேர்ந்துருங்க. அதுதான் உங்களுக்கு தெரியும் எல்லா விஷயங்களும் அது தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வீட்டிலலாம் திட்டுவாங்க, அந்த திட்டெல்லாம் வாங்கும்பொழுது ஒரு பெருமையாக நான் எங்கே இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் ஒரு பெரிய அனுபவங்கள் கொடுக்கும். இதெல்லாம் ப்ராக்டிக்கலான பிராயச்சித்தமாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த இரண்டரை வருஷம் யார் நண்பர், யார் உற்றார், யார் உறவினர், யார் கடன் கொடுத்தவன், யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, நமக்கு கெட்டதாக இருக்கும்போது யாரெல்லாம் உதவி செய்கிறாங்கிறது ரெண்டரை வருஷத்தில் பிரமாதமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குரு சூப்பராக இருக்கார், அதனால் பிரச்சனை கிடையாது. நல்ல விஷயங்கள்லாம் வரும். சில நேரங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். தானாக யூடியூப் இது பார்த்து ஃபேஸில் ஏதாவது க்ரீமெல்லாம் தடவக்கூடாது. இதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். இந்த வருஷத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வரருடைய வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை இவருக்கு கொடுக்கக்கூடிய வழிபாடாக மாறும்.
வந்து ஆரம்பிக்கும் போது எல்லாரும் பெரிய கொஷின் மார்க்கோட உங்களை பார்த்தோம், அப்புறம் அழகாக சொல்லிட்டீங்க. வித்யா மேம், நீங்கள் சொல்லுங்கள், சிம்மத்துக்கு எப்படி இருக்கு?
சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா, எல்லாம் ஓப்பன் பண்ணி யார் பீதியில இருக்காங்களோ இல்லையோ, சிம்மராசிக்காரங்க தான் நிறைய பீதியில இருக்காங்க. என்னமோ பேய் வருதுன்றாங்க, பிசாசு வருதுன்றாங்கன்ற மாதிரி இந்த தடவை என் தலைக்கு மேல கேது வரப்போகுது, இந்த பக்கம் ராகு வரப்போகுது, பத்தாவது கஷ்டமத்துல சனி வரப்போகுது, எதுவுமே ஒண்ணும் பண்ணாது. நம்மளாம் சுனாமியில ஸ்விம்மிங் அடிக்கிறவங்க, நம்மள ஏதாவது பண்ணிடுமா? ஒண்ணுமே பண்ண போதில்ல. ஆறு ஏழு கூடையப்பட்டவன் எட்டுல மறையிறது அப்படின்றது அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியா பேசணும் அப்படின்னா சனி நம்மளுக்கு நல்ல பாசிட்டிவ் சைனை கொடுக்கக்கூடிய ஆளே கிடையாது. அவர் போய் மறையிறது அப்படின்றது கெட்டவன் கெட்டதில் கிட்டிடும் ராஜயோகம். அதனால சிம்மராசிக்காரங்களுக்கு ராஜயோகம் தான் கிடைக்குமே தவிர என்னுடைய கணிப்புப்படி வேற மோசமான பலன் அப்படின்றது இந்த ஒரு வருஷம் இல்ல, அடுத்த வருஷம் கேட்கக்கூடாது, இந்த ஒரு வருஷம் இல்ல. ஓகே, ஏன்னா ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்லலாம். ஒரு சட்டி நிறைய பால் இருக்கு, அதுல துளி விஷம் கடந்தாலும் அந்த பால் கெட்டு போயிடும். ஆனா இருட்டு ரூம்ல இத்துரூண்டு மெழுகுவத்தி அந்த ரூமோட வெளிச்சத்தையே வந்து பிரம்மாண்டமாக்கிடும்ன்ற மாதிரி ஒரே ஒரு குருவோடைய அந்த பதினோராம் இடத்தில் அமரக்கூடிய அந்த பெயர்ச்சி அப்படின்றது ஒட்டுமொத்த அசுப கிரகத்துடைய அத்துணை விஷயங்களையும் தவிடுபடியாக்கக்கூடிய காரணமாகத்தான் இருக்கு இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு. ஏழாம் இடம் முழுக்க போகிறது, முயற்சி ஸ்தானம் பழுத்தமாக போகுது, சூப்பரா இருக்க போகுது. இது வரைக்கும் யாரெல்லாம் வேலை வேலை வேலைன்ற இடத்துல கஷ்டப்பட்டீங்களோ அத்தனை பேருக்கும் வேலை கிடைக்க போகுது. வேலை போன நிறைய சிம்மராசிக்காரங்க தான் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ப்ரமோஷனோட வேலை கிடைக்க போகுது. ஒரே ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். எதுல அப்படின்னா தயவு செஞ்சு காசிப் பேசாதீங்க. நீங்க இங்க உட்காந்து என் முதலாளி அப்படி இப்படின்னு பேசுனேன்னா முதலாளி மெயில் அனுப்பிச்சிருவாரு, நீ வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு. அதனால நீங்க பேசுறது யார் மூலமோ எங்கேயோ போய் ஸ்ப்ரெட் ஆகி தேவையில்லாத உங்க மீதான ஒரு ஒழுங்கீனம் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்துடும். கேது அந்த வேலையெல்லாம் நிறைய பண்ணுவார், அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது வரைக்கும் எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருந்த சிம்மராசிக்காரங்க இப்ப திடீர்னு அப்படியே அமைதியா உட்காந்துருவாங்க. ஏன்னா கேது வந்தாலே கொஞ்சம் அப்படியே அமைதியாயிடும். ஆத்ம ஞானம் அதிகரிக்க போகுது. நிறைய பேருக்கு குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த அருள் அப்படின்றது இருக்க போது, நிறைய இன்ட்யூஷன் பவர் அப்படின்றது சிம்மராசிக்காரர்களுக்கு இன்க்ரீஸ் ஆக போகுது. நானா இப்படின்ற மாதிரி நீங்களே வந்து உங்களை உங்க சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய காலத்திற்கெல்லாம் வந்துருவீங்க. ஏழுல ராகு வராரு, தயவு செஞ்சு எதிர்பாலினத்தவரிடம் கவனம் கவனம் கவனம். தேவையில்லாத விஷ பரீட்சையெல்லாம் ஈடுபட வேண்டாம். யாருக்காவது மெசேஜ் பண்ணி மொபைல்லாம் பண்ணீங்கன்னா அப்புறம் வீட்டம்மா எடுத்து பார்த்து அப்புறம் பெரிய வந்து வக்கீல் தான் வந்து பேசுவார், அவங்க பேச மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரியான சூழ்நிலை கிரியேட் ஆயிடும். எதுல கவனமாக இருக்கணும்னா ஒரு மூணு விஷயம் சிம்மராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் கவனமாக இருக்கணும். ஒண்ணு, நீங்க பேசக்கூடிய வார்த்தையில் கவனமா இருக்கணும். ரெண்டு, குடும்பத்திடம் நடக்கக்கூடிய வாக்குவாதத்துல கவனமா இருக்கணும். மூணு, யாரையும் நம்பி பணம் கொடுத்து ஏமாறதுல கவனமா இருக்கணும். ஒட்டு மொத்தமா இந்த ரெண்டரை வருஷம் இல்ல இனிமே வரக்கூடிய காலங்கள்லாம் எதுல கவனமா இருக்கணும்னா உங்களுடைய தொழிலில் அடுத்தவர்களிடம் பேசக்கூடிய வார்த்தையிலும் உடல் ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை. நிறைய பேருக்கு பெரிய மருத்துவ உதவி கிடைக்க போகுது. யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் வியாதியில் அவஸ்தைப்பட்டு இருந்தீங்களோ அத்தனை சிம்மராசிக்காரரும் நிவர்த்தி கிடைக்க போகுது. ஸோ இந்த ஒரு வருடம் சிம்மராசிக்காரங்களுக்கு எக்ஸ்ட்ரா நிறையான ஜாக்பாட் தான் கிடைக்க போகுது. சரியா முறையா பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்களா அமைதியா உட்காந்து எனக்கு இப்படிதான் அப்படிதான் யோசிச்சிட்டே இருக்கிற மாதிரியான சூழலை கேது கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. எப்பயுமே வந்து இது எல்லாமே சந்திரனுடைய ஆளுமையில் தான் நிகழப்போகிறது. அதனால மனதுதான், நம்ம மனசு நினைச்சாதான் கிரகம் பிரச்சனை பண்ணும். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு தூக்கி போட்டு அஸ்யூஷுவல் உங்க மாதிரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்துட்டீங்க அப்படின்னா எந்த கிரகமும் சிம்மராசிக்காரர்களை ஒன்றுமே செய்யாது அப்படின்றதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த தடவை பயங்கரமான திட்டமிடல் இருக்க போகிறது. உங்க திட்டத்தின் மூலமாக வெற்றி கிடைக்க போகுது. இதுவரைக்கும் வராத லாபங்கள் குவிய போகிறது. சிம்மராசிக்காரங்கள் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை, பேச்சில் மட்டும் கவனம் தேவை. மற்றபடி சூப்பரா இருக்கு இந்த வருஷம் சிம்மராசிக்காரங்களுக்கு.
சூப்பர் வித்யா மேம், உங்கள் பேச்சே வந்து எல்லாருக்கும் ஒரு பூஸ்ட் எனர்ஜி தான்.
ரொம்ப thanks ma'am. So அடுத்தது இம்ரா சார், சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகுது?
சிம்மராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம் இருந்தது. கண்டக சனி காலம் அப்படின்னு இதை நம்ம சொல்லுவோம். கிரகங்களை ஜாதக ரீதியாக நம்ம ஆய்வு செய்யும்போது தங்களுக்குள்ளே வந்து பரிவர்த்தனை பண்ணியிருக்கோம், இன்டர்சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்படி ஏழில் இருக்கக்கூடிய சனி எட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ராகுவை வந்து ஏழாம் இடத்துக்கு அனுப்பிட்டார். ஏன்னா சூரியன் மேலே சனிக்கு அவ்வளோ பகை, நான் கெடுக்கலைன்னா கூட நீ போய் கெடு, என்னால் இவ்வளோ தான் முடிஞ்சது கஷ்டம் கொடுக்கறதுக்கு, இன்னுமும் அவன் கஷ்டப்படணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து அந்த ராகு ஏழாம் இடத்துக்கு அனுப்பியிருக்கார். அப்போது இதெல்லாம் சொல்லும்போது வருஷம் பிறக்குது, இவ்வளோ கஷ்டம் நெகட்டிவாக சொல்கிறேலே, நாங்கள் எப்படி ஒரு நாளை தொடங்குறது, ஒரு வருஷத்தை தொடங்குறதுன்னு நீங்கள் கேட்கலாம். நல்ல விஷயமா இருக்குது, அதையும் சொல்கிறேன். குரு வந்து உங்கள் ராசிக்கு பதினோராம் பாவத்துக்கு வர்றார். அதாவது லாபஸ்தானம், லாப ஆதாயஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இப்போது பதினோராம் இடத்துக்கு ராகு வரார், ரொம்ப விசேஷமான பலன்னு சொல்லி மேஷ ராசிக்கு சொன்னோம். அதை விட இந்த குரு வர்றது இன்னும் சிறப்பு. ஏன்னா அந்த பதினோராம் இடத்துல ராகு வரும்போது பணத்தை எப்படி வேணாலும் கொடுப்பாரு, பின்னாடி பிரச்சனையில கூட மாட்டலாம். பணத்தை எங்கே வைக்கிறது, யார்கிட்ட கொடுக்கறதுன்னு தெரியாம அதனால பிரச்சனை கூட வரலாம். ஆனால் குரு வந்து பணத்தை கொடுத்தாருன்னா நல்ல வகையில தான் கொடுப்பார். நீங்க தைரியமா சொல்லிக்கலாம், என்கிட்ட ஆயிரம் கோடி இருக்குன்னு சொல்லலாம், உங்ககிட்ட கணக்கு இருக்கும், நல்ல வழியில தான் நீங்க சம்பாதிச்சிருப்பீங்க. அப்படி பதினோராம் பாவத்துக்கு குரு வராரு. அதனால என்ன நடக்கும்னு கேட்டா, அந்த ஏழுல இருக்கிற சனி எட்டாம் இடத்துக்கு போயிருக்காரு இல்லையா, கணவன் மனைவி இடையே வந்து அந்யோன்யம் இல்லாம சண்டை சச்சரவோடு ஒன்னாவே இல்லை, தாம்பத்தியமே இல்லை. ஆனா வந்து வீட்டுல இருக்க எல்லாரும் வந்து ஏதாவது குழந்தை பிறக்கல ட்ரீட்மெண்ட் போறீங்களா, ஏதாவது கோயிலுக்கு பரிகாரம் போறீங்களான்னு உங்களை கேட்டிருப்பாங்க. கல்யாணம் ஆன புதுதுல இந்த குழந்தை பிறக்காம இருக்கக்கூடிய தம்பதிகளை, இதன் பிறகு இந்த பிரச்சனை தீரும், நீங்க இணக்கமா இருப்பீங்க, புத்திர பேர் உங்களுக்கு உண்டாகும். பிள்ளைங்களால கஷ்டம் இருந்தது, அவங்க நல்லா படிக்கல, ஒழுக்கமா இல்லை, சொன்ன பேச்சை கேட்கல, இப்படித்தான் திருமணம் பண்ணிப்பேன்னு நிற்கிறாங்க, அதெல்லாம் இப்போ சரியாகும். பசங்களால சந்தோஷம், பண வரவு உங்களுக்கு கிடைச்சிட போகுது. எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு இருக்கும். அதான் பதினொன்றுல குரு வந்து உங்களுக்கு செய்ய போறார். அப்போ குரு முழுக்க முழுக்க உங்களை காப்பாற்றக்கூடிய நிலையில் இருக்காரு. அதாவது இந்த சைடு பஞ்ச பாண்டவர்கள் வந்து பெரிய பதினோரு அக்ரோனி சேனைகள் எடுத்து போராட போராட முடியாத நிலையில கிருஷ்ணர் கூட வந்து காப்பாத்துற மாதிரி ஏழுல ராகுவும் எட்டுல சனியும் இருந்து ஜென்மத்துல கேதுவும் இருந்து கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை தாங்கி அதை வெற்றி பெற்று அதை எதிர்த்து நீங்க வந்து ஜெயிச்சு வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுக்கு குரு பரிபூர்ணமா உங்களுக்கு துணையா இருக்கார். அவரை நம்புங்க. அனுதினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். இந்த ஆண்டு நல்ல பலன் உண்டாகும்.
Thank you sir. So opening சொல்லும் போது பதட்டமாக இருந்தது, அப்புறம் வந்து ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க. மைதிலி மேம், நீங்கள் சொல்லுங்கள் மேம்.
இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் புத்தாண்டு சிம்ம ராசி நேயர்களுக்கு ஸோ வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை, அதை தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எப்படியாவது சமாளித்து போயிடுற ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசின்னு தான் சொல்லுவோம். யானைக்கும் அடிசருக்கும்ன்ற மாதிரி இந்த காலகட்டம் ஒரு ஜூன் ஜூலை வரைக்கும் மிகவும் கவனம் தேவை.
வண்டி வாகனத்துல கவனம் தேவை, சரிங்களா? வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள வந்து நிச்சயமா வந்து வாக்குவாதம், நீங்க எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணீங்கனாலும் வாக்குவாதம் ஏற்படும், ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப பெரிய கவனம் உங்களுக்கு தேவை. ஸ்கின் டிசீஸ் வரக்கூடிய காலகட்டம். இப்போ ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது, அப்புறமா அந்த ஸ்கின் டிசீஸ் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு ஆண்டுக்கும் நீங்கள் என்ன மருந்து போட்டாலும் சரி, எத்தனை டாக்டரை பார்த்தாலும் சரி, என்னன்னே தெரியாது. திருப்பி வந்து அந்த மருந்து போடுவீங்க, சரியாகும். திருப்பி ஒரு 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 அஞ்சாறு நாள்ல திருப்பியும் அதே ஸ்கின் டிசீஸ் வரும். ஸோ என்ன இதுக்கு ஒரு சொல்யூஷன்னா ரொம்ப சிம்பிளாக இருங்க. இந்த ஒரு ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையாக வாழ்றது. ஏதாவது ஒரு விசேஷம் வீட்டில் இருந்தால் கூட அதை வந்து சிம்பிளாக பண்ணுங்க, அமைதியாக போயிடுங்க. இந்த மாதிரி இப்போ ஆகும்போது ஜூலைக்கு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து இந்த நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன விடிவு காலம்ன்றதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து இந்த ஆண்டு கடைசியில் வந்து அப்படியே மாற தொடங்கும். ஸோ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசி சிம்ம ராசி, பார்த்து இருந்துக்கோங்க.
Thank you so much ma'am.